வணக்கம். நான்காம் வகுப்பு தமிழ் பாடம். நான்காம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இப்போ நம்ம பார்க்க போகிற ஏழாவது பாடம் சான்றோர் மொழி அப்படிங்கிற தலைப்பில் வெற்றி வேற்கை அப்படிங்கிற நூலிலிருந்து ஒரு செய்யுள் பார்க்க போகிறோம். இந்த செய்யுளை எழுதியவர் யாரு? அதிவீரராம பாண்டியர். இந்த செய்யுளுக்கான தலைப்பு உதவியால் பெறும் நன்மை. இப்போ இந்த செய்யுளை நம்ம படிக்கலாமா? பாருங்க. தெள்ளிய ஆலின் சிறுபழத்து ஒருவிதை தெண்ணீர் கயத்துச் சிறுமீன் சினையினும் நுண்ணிதே ஆயினும் அண்ணல் யானை அணிதேர் புரவி ஆள் பெரும் படையொடு மன்னர்க்கு இருக்க நிழலாகுமே. புரியுதுங்களா? இப்போ இன்னொருக்கா கவனிங்க. தெள்ளிய ஆலின் சிறுபழத்து ஒருவிதை தெண்ணீர் கயத்து சிறுமீன் சினையினும் நுண்ணிதே ஆயினும் அண்ணல் யானை அணிதேர் புரவி ஆள் பெரும் படையொடு மன்னர்க்கு இருக்க நிழலாகுமே. அதாவது தெள்ளிய ஆள், ஆள்னு என்னது? ஆலமரம் இல்லையா? தெள்ளிய ஆலமரம். தெள்ளிய என்னது? பழமையான, அதாவது காலங்காலமாக கிட்டத்தட்ட நூறு இருநூறு ஆண்டுகள் இருக்கக்கூடிய தெள்ளிய ஆள், பழமையான ஆலமரத்தினுடைய சிறு பழத்து ஒரு விதை. அந்த ஆலமரத்தினுடைய பழத்தில் உள்ளிருக்கக்கூடிய அந்த விதை பாருங்க, தென்னீர் கயத்து சிறுமீன் சினையினும். தென்னீர் என்னது? தெளிந்த நீரை உடைய, கயத்துன்னு என்னது? ஏரி குளம் மாதிரியான நீர்நிலை. அப்படி தெளிந்த நீரை உடைய அந்த நீர்நிலையில் உள்ள சின்ன மீன், சிறு மீன் உடைய சினையினும், சினைன்னு என்னது? முட்டை. அந்த முட்டையை விட சின்னது, நுண்ணிதே ஆயினும், முட்டையை விட சின்னதா இருக்கான். என்னது? இந்த ஆலமரத்தின் பழத்தில் உள்ளிருக்கக்கூடிய விதை. அதாவது இந்த ஆலமரத்தினுடைய பழத்தின் உள்ளிருக்கக்கூடிய விதை தெளிந்த நீரை உடைய அந்த நீர்நிலையில் உள்ள சின்ன மீனின் முட்டையை விட சின்னதாக இருந்தாலும் சின்னதாக இருந்தாலும் அது வளர்ந்து பெருசாச்சுன்னு வைங்க, அதனுடைய நிழல் இருக்கு இல்லையா, அதனுடைய நிழல்ல பாருங்க, அண்ணல் யானை அணிதேர் புரவி ஆள். அதாவது அண்ணல்னா பெருமை மிக்கக்கூடிய யானைப்படை, அணி தேர் அதாவது அலங்கரிக்கப்பட்ட தேர்ப்படை, புரவி புரவின்னு என்னது? குதிரைப்படை, ஆள்னா காலாட்படை. இப்படி பெரும் படையோடு இந்த நான்கு படையோடு சேர்த்து மன்னர்க்கு இருக்க, அந்த நான்கு படைக்கும் தலைமை இருக்கக்கூடிய அந்த மன்னனும் இருக்கிறதுக்கு நிழலாகுமே அப்படின்னு இந்த பாடல் வந்துட்டு முடியுது. அதாவது தெளிந்த நீர்நிலையில் உள்ள சின்ன மீனினுடைய முட்டையை காட்டிலும் சின்னதாக இருக்கக்கூடிய பழமையான ஆலமரத்தின் பழத்தில் உள்ள அந்த விதையானது முளைத்து வளர்ந்து பெருசாயிருச்சுன்னா அதனுடைய நிழல்ல யானைப்படை, தேர்ப்படை, குதிரைப்படை, காலாட்படை, இந்த படைகளுக்கெல்லாம் தலைமை இருக்கக்கூடிய மன்னனும் நிற்பதற்கு நிழல் தரும் அப்படின்னு இந்த பாடல்ல சொல்றாங்க. இதன் மூலம் என்ன சொல்ல வர்றாங்கன்னா, அது ஒரு சின்ன விதை தானே, அந்த விதை எவ்வளவு பெரிய நிழல் தருது. அது மாதிரி நாம செய்யக்கூடிய சிறு உதவி வந்துட்டு அடுத்தவங்களுக்கு மிகப்பெரிய பயனை தரும், மிகப்பெரிய பயனை தரும். அதனால நம்மளால முடிந்த அளவு அது சின்ன உதவியா இருந்தா கூட அடுத்தவங்களுக்கு செய்யணும். அப்படி செஞ்சா அடுத்தவங்க பெரிய பயனடைவாங்க அப்படின்னு இந்த பாடல் நமக்கு சொல்லுது. புரியுதுங்களா? இன்னும் ஒரே ஒரு தடவை இந்த பாடலை நான் படிச்சு காட்டுறேன் பாருங்க. தெள்ளிய ஆளின் சிறுபழத்து ஒருவிதை தென்னீர் கயத்து சிறுமீன் சினையினும் நுண்ணிதே ஆயினும் அண்ணல் யானை அணிதேர் புரவி ஆள் பெரும் படையொடு மன்னர்க்கு இருக்க நிழலாகுமே. நாம அடுத்த பாடத்தை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம தமிழ் பள்ளி சேனலில் வர்ற வீடியோஸை நீங்கள் பார்க்கணும்னா நம்ம தமிழ் பள்ளி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.